வணக்கம் நண்பா. புதிய பாம்பன் பாலம் சனிக்கிழமை 30ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024. நம்ம எப்போதுமே அப்டேட் கொடுக்கறது வழக்கம். இப்போ ரீசெண்டாக வந்து எப்படி ஒரு பெங்கல் புயலோட விஷயம் போய்க்கிட்டு இருக்கோ, அதே நேரத்தில் புதிய பாம்பன் பாலத்தை பற்றியும் பல வகையான பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கு. ஒரு ப்ராப்பராக கட்டலை, ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவ்வளோ பிரச்சனையாக, பயணிகள் நம்பி பயணிக்கலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அதோட தப்பான விஷயங்கள் மட்டுமே வந்து சுட்டிக்காட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. பட் இதில் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். இவ்வளோ பிரச்சனை இருந்திருந்தா, ரொம்ப பிரச்சனை இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து ஒரு நார்மலாக 75 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரன் பண்ணலாம். அதுக்கப்புறம் சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து வெறும் 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஒப்புதலே கொடுத்துருக்க மாட்டாங்க. பழைய பாலத்தில் அதிகபட்ச ஸ்பீடே 10 தான். 10 வரையும் தான் போவாங்க. அதுக்கு மேலே போகாது. 7, 8, 10 அந்த ரேஞ்சுக்குள்ளே போகும். பட் வந்து இவ்வளோ ஸ்பீடு கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ அது வந்து ரொம்பலாம் மோசம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதில் இருக்கிற தவறுகளை வந்து சரி பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஓப்பன் பண்ணும்போது, அதில் ஒர்க் பண்ணும்போது ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்க தான் செய்யும். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இருக்காது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அந்த ரீஒர்க் எல்லாமே பண்ணுவாங்க. ரீஒர்க் பின்னாடியும் நம்ம ஓடுவோம். ரீஒர்க்கோட அப்டேட்டும் கொடுப்போம். பட் ஆக மொத்தத்தில் ஒன்று தெரிஞ்சிருச்சு. இந்த மாதமும் கிடையாது, அடுத்த மாதமும் கிடையாது. பார்க்கலாம் அடுத்த வருஷமாவது எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரீஒர்க் மறுபடியுமே அவங்க சொன்ன எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனும் வேலை முடிஞ்சு அதையுமே ஆய்வு பண்ணி ப்ராப்பராக இருக்குன்னு சொன்னால் தான் ட்ரெயினையே இயக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே சிஆர்எஸோட முடிவுகளில் சொன்னதை ரீஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் ஸ்டேஷனும் ப்ராப்பராக முடிவு ரெடி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுவுமே ரெடி பண்ண பின்னாடி தான் ப்ராப்பராக வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. பயணிகளோட ரயில் சேவையே அப்போ தான் தொடங்கும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு என்னென்னா, சிஆர்எஸ் முடிவில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சதை வந்து என்னோட கருத்துப்படி நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க, அவங்களுக்கு தேவைப்படலாம். திரும்பி டிவியில் பார்க்காதவங்க சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா, அந்த கரெக்டான அந்த போல்டு எல்லாமே கரெக்டான டார்க்யூவில் வந்து டைட் வைக்கலை, அதையெல்லாம் டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தை வந்து அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக ஆய்வு பண்ணி தான், அந்த ஆய்வு பண்ணி எதுவும் பிரச்சனை இருந்தால் சரி பண்ணி மறுபடியுமே அதோட ஏதாவது வேலைகள் இருக்குன்னா அதை சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரயிலில் வந்து இயக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒன்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு இருந்தாவே, காற்றோட ஸ்பீடு இருந்தால் ரயில் சேவையை வந்து நிப்பாட்டிடுவாங்க. பட் இப்போ வந்து 58 வரைய காற்றடிச்சா அப்போ நிப்பாட்டினா போதும். அதுவுமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய பாலம் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியே ப்ராப்பராக கட்டியிருக்காங்க.
அதாவது எந்த ஒரு தொழில்நுட்பமுமே கிடையாது. அப்பவுமே ரொம்ப ப்ராப்பரா கட்டியிருக்காங்க. ஏன் இந்த புது பாலம் கட்டும்போது ப்ராப்பரான ஒரு டீமுக்கிட்ட இருந்து நீங்கள் அட்வைஸ் வாங்கி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஆர்எஸ் முடிவுகள் சொல்லுது. அதற்கு தெற்கு ரயில்வே வந்து எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக எல்லா டிசைனுமே வாங்கி தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வேயுமே அவங்களோட இதை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சர்ச்சைகள் போய்க்கிட்டு இருந்தனால இப்போ வந்து ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் என்ன தான் குளறுபடி இருக்குது, அதை வந்து சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரை கொண்ட குழுவை வந்து நியமித்து இதில் இருக்கிறத வந்து சரி பண்ணி மக்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்த பின்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு ஃபுல்லாகவே புதிய பாம்பன் பாலத்தோட நெகட்டிவிட்டி மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கே தவிர அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகலை. ஏன்னா ஓகே தானே. என்னென்னா இவ்வளோ பிரச்சனை இருந்துமே அவர் வந்து 75 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இந்த தண்டவாளத்தில் இயக்கலாம், கரெக்டாக சென்ட்ரல் பிரிட்ஜில் மட்டும் 50 ஸ்பீடில் வந்து இயக்கிக்கிறங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதெல்லாம் கொடுத்துருக்கவே மாட்டாங்க. ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் இருக்கிறது வழக்கம்தான். அது எல்லாத்தையுமே சரி பண்ணுவாங்க. சரி பண்ண ஸ்டார்ட் பண்ணோமே அந்த ரீஒர்க்கு சம்மந்தமான வேலைகளுமே நம்ம வந்து அப்டேட் கண்டிப்பாக கொடுக்கலாம். பொறுமையாகவே ஓப்பன் பண்ணட்டும். இவ்வளோ ஸ்பீடாக ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மக்களோட உயிர். பட் என்னோட கருத்து என்னென்னா, இந்த தண்டவாளங்களில் இவ்வளோ ஸ்பீடில் வந்து ரயிலை இயக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கிற ஒரு பிரிட்ஜு ஆல்ரெடி 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கு. இந்த தண்டவாளத்தை கடக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஓகேங்களா? பழைய பாலத்தில் 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். பட் இப்போ வந்து 70, 80 கிலோமீட்டர்னு சொல்லும்போது கரெக்டாக ஒரு 1.5 நிமிஷத்துலேயே இது வந்து கிராஸ் ஆகிடுது இந்த பாலத்தையே. பட் அவ்வளோ ஸ்பீடாக கடக்கணும்னு அவசியம் இல்லாத மாதிரி என்னோட கருத்து. இன்னுமே அவங்க வந்து ஸ்பீட் லிமிட்டை கம்மி பண்ணியே ரயில்களை வந்து இயக்கலாம். 50ன்னு சொல்கிறதே அதிகம்தான். ஒரு 30 அந்த ரேஞ்சிலே இயக்கலாம். ஸோ ப்ராப்பராக கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். எடுத்த உடனே வந்து அதிக ஸ்பீடில் இயக்கிறது தேவையில்லாத ஒன்று மாதிரி தான். ஏன்னா கடல் வழி ஆபத்தான ஏரியா. இந்த இடத்துல வந்து எப்போதுமே நீரோட்டம் அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து ப்ராப்பராக இயக்குனா நல்லாயிருக்கும். அது வந்து நம்மளோட கருத்து. உங்களுக்குமே ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். ரொம்ப பேர் எந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கிறீங்க, இதில் எப்படி வருது அப்படின்னு சொல்கிறதுமே நம்ம பார்க்கலாம். பட் இப்போதைக்கு என்னென்னா பிரச்சனை இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஃபுல்லாகவே பிரச்சனை இல்லை. அதனால் புதிய பாம்பன் பாலத்தை பற்றி தேவையில்லாமல் ஒரு தவறுதலான விஷயத்தை வந்து பரப்ப வேண்டாம். ஓகேங்களா? ஸோ என்னன்னு தெரில, ரீசெண்டாக நான் நம்ம இதுகளில் வந்து ஃபுல்லாக நெகட்டிவிட்டி மட்டும்தான் பரப்புகிறாங்க. அதில் உள்ள நல்ல விஷயங்களை சொல்ல மாட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து இது வந்து ஒரு பிரம்மாண்டமான படைப்பு இந்தியாவில். ஸோ அதனால் தேவையில்லாமல் தப்பான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் கரெக்டாக போட்டோம். அவங்க வந்து ஓப்பன் பண்ணவும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணட்டும். பட் இப்போதைக்கு ஓப்பன் பண்ண மாட்டாங்க, லேட்டாகும். ஸோ இங்கே எல்லாமே கரெக்டான வேலைகள் எல்லாமே முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனையும் ரெடி பண்ணணும். அதையுமே ரெடி பண்ணி ஆய்வு எல்லாமே பண்ண பின்னாடி இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்ச ரிப்போர்ட்டெல்லாம் கொடுத்து ப்ராப்பரா இருக்குன்னு சொன்னா தான் நமக்கு வந்து இத வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. பட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அப்ரூவல் வந்திருக்கு. அந்த ரீவொர்க் மட்டும் சில சில ரீவொர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அந்த ரீவொர்க் அவங்க ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இன்னும் இன்னும் லேட்டா தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவங்க ஸ்டார்ட் பண்ணவும் அந்த வேலைகள் நடக்கிறதையுமே நம்ம வந்து கண்டிப்பா வீடியோஸ் எடுத்து உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுவோம். ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்ட வந்து நம்மளோட சேனல்ல வந்து கன்டினியூவா பார்க்குறீங்க. அதனால எப்போதுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறங்க. கம்ப்ளீட்டா நம்ம வந்து வீடியோஸ் குடுத்துக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாம ராமேஸ்வர ஸ்டேஷனோட அப்டேட் கேட்குறீங்க. ஸோ ராமேஸ்வரம் ஸ்டேஷன் வந்து நம்மளால உள்ள போய் வீடியோ எடுக்க முடியல. வெளிய இருந்து மட்டும் தான் எடுக்க முடியுது. வெளியில வந்து அந்த ஸ்டேஷன ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத காட்டுனதே எவ்வளோ நேரம் காட்டுறது அப்படின்னு சொல்றது தெரியல. பழைய பாலத்த ரெடி பண்றது ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. யாரும் போய் வீடியோ எடுக்கக்கூடாது. ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இங்க யாருமே வந்து வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுத்து போடாதீங்க. நீங்க வீடியோ எடுக்கணும்னா போய் அப்ரூவல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க மதுரையில போயி. அதனால அங்க போய் அப்ரூவல் வாங்கி பண்ற லெவலுக்கு நம்ம ஒரு பெரிய சேனல் கிடையாது. பார்க்கலாம். பட் பழைய ஸ்டேஷனோட அப்டேட் வந்து மேக்ஸிமம் நம்ம சேனல்ல இனிமே வராது. முடிஞ்சா நான் வந்து உங்களுக்கு புது ஸ்டேஷனோட அப்டேட் தரேன். அது வெளியிலேருந்து எடுக்கலாம். பட் அது வந்து கட்டுனது அதே நிலைமையில தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில வந்து புதுசா எதுவும் இல்ல. அந்த ஒரு ரீசனால தான் நான் வந்து உங்களுக்கு ஸ்டேஷனோட அப்டேட் வந்து குடுக்க முடியல. ராமேஸ்வரம் ஸ்டேஷனோட அப்டேட்ட. புது ஸ்டேஷன் மட்டும் தான் இனிமேல் குடுக்க முடியும். பழைய ஸ்டேஷன் குடுக்குறது ரொம்பவே கஷ்டம். ஸோ பாலத்தில பண்ண வேண்டிய ரீவொர்க்க ஸ்டார்ட் பண்ணவும் கண்டிப்பா அது சம்மந்தமாவும் நம்ம ஃபாலோ பண்ணி வீடியோஸ் குடுக்கலாம். இப்போதைக்கு என்னன்னா ரீவொர்க்கு ஸ்டார்ட் பண்ணல. அதுக்காக தான் அந்த மாதிரி புதிய பாம்பன் பாலத்த பத்தின அப்டேட்டுக்காக நம்ம சேனல்ல வெயிட் பண்ணுவீங்க. அவங்களுக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 5 பேர் கொண்ட குழுவ வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து இப்ப செக் பண்ண போறாங்க. இதில வந்து ஏன் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்ற ஒரு சர்ச்சை வருது. அத வந்து கரெக்ட்டா விசாரணை நடத்திட்டு ப்ராப்பரா எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற மாரி தான் இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்ப்போம் இங்க என்ன நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஆனா கண்டிப்பா இந்த புதிய பாம்பன் பாலத்தில எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் வந்த பின்னாடி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ சர்ச்சை ஆயிட்டு இந்த பாலத்த வச்சு. கண்டிப்பா எல்லாமே நல்லா நடக்கும். பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த இன்ஃபர்மேஷனும் புடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம்.